வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ஆந்திரா துணை முதலமைச்சர் pawan kalyan அவர் தமிழ்நாட்டுக்கு இப்போ அடிக்கடி வராரு. தமிழர்களோட ரொம்ப நெருக்கமாக இருக்கேங்கிறாரு. தமிழ்நாட்டோட நெருக்கமாக இருக்கிறேன், இங்கே உள்ள தமிழ் கடவுள் முருகனோட நெருக்கமாக இருக்கிறேன், ஆறுபடை வீடோட எனக்கு ரொம்ப பக்தி அதிகம் அப்படின்னு அவர் அடிக்கடி சொல்கிறாரு. சரி, இது அவருடைய உரிமை இல்லையா? அவர் ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தெலுங்கு மொழி பேசக்கூடிய ஒரு தெலுங்கர், தமிழ்லேருந்து தான் தெலுங்கு வந்துச்சு. அதனால் தமிழ் மீது அவருக்கு பாசம் இருக்கலாம். அதுவும் சென்னையில் நிறையா நான் இங்கே தான் பிறந்தேன் வளர்ந்தேங்கிற மாதிரி நிறையா விஷயங்களை அவங்க வச்சுருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டோட அவங்களுக்கு ஒரு ஆழமான பிணைப்பு இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரி, நம்ம அவரை ஒரு சினிமாக்காரராக பார்த்துருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டுக்காரங்க அவர் எப்படி பார்ப்போம்னா, நடிகர் சீரஞ்சீவியினுடைய தம்பியாக தான் நம்மளாம் பார்ப்போம். சீரஞ்சீவி எப்படின்னா ரஜினி படம் 2 படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த இராணுவ வீரன், மாப்பிள்ளையிலே வருவார், அப்புறம் இந்த மாண்புமிகு மேஸ்திரி, ஏதோ படங்கள் மூலமாக நம்ம அறியப்பட்டிருக்கோம். இவர் pawan kalyan அவருடைய தம்பி, இந்த மாதிரி தான் நம்ம அடையாளம். ஆனால் பவன் கல்யாணை வைத்து பாஜக இங்கே சில பாலிடிக்ஸில் ஈடுபடுது. இது நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள். நான் சொல்கிறத நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே பவன் கல்யாணை பற்றி போட்ட வீடியோலையும் சொன்னேன், தமிழ்நாட்டுக்குள்ளே பவன் கல்யாணை இறக்கி விடுறாங்க, இவங்க சில வேலைகளை செஞ்சு பார்க்குறாங்கன்னு. பாரதிய ஜனதாவை பொறுத்தவரையும் அவர்களால் பிடிக்கவே முடியாத, தொடவே முடியாத ஒரு பகுதியாக இந்த தமிழ்நாடு இருக்கு. இங்கே கட்சிகளையும் உடைக்க முடியல, கட்சிகளை முழுக்க தன்மையப்படுத்த முடியல. இங்கே வந்து ஒரு இவங்க உருவாக்குற இந்துத்துவ தேசிய தன்மையுடைய எதையும் கொண்டு வர முடியல. நீட்டு கொண்டு வரக்கூடாதுன்னு இங்கே மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்குது. அதை போட்டு சட்ட ரீதியாக போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கை கொண்டு வர விடமாட்டோம்னு போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்தி வரவே கூடாது, மும்மொழி கொள்கை தொடர்ச்சியாக போராடிக்கிட்டே இருக்கு தமிழ்நாடு. இப்படி தமிழ்நாடு எதையுமே இங்கே செய்ய முடியல. ஆந்திராவில் இருக்க நாயுடு, pawan kalyan மாதிரி இங்கே இவர்களுக்கு ஆள் கிடைக்கல. அதனால அங்க இருக்க ஆட்களே தமிழ்நாட்டுக்கு இறக்குவோம், பக்கத்து ஸ்டேட்டு தானே அப்படிங்கிற பிளானுக்கு அவங்க வந்துட்டாங்கன்னு தான் பார்க்குறேன். நீ யோசித்து பாருங்க, annamalai யை வச்சாங்க. annamalai யை வைத்து அவர்கள் செய்தது வந்து, annamalai யால் வட இந்தியாவினுடைய இந்துத்துவ பாலிடிக்ஸை அப்படியே செய்ய முடியல. பெரியார் எதிர்ப்பு, முஸ்லீம் எதிர்ப்புன்னு பேச முடியாது தமிழ்நாட்டில். அதனால திமுக எதிர்ப்பை ஏதாவது பேசு, திமுகவை கொச்சைப்படுத்தி பேசு, திராவிட இயக்கத்தை பற்றி அப்பப்போ தவறுதலான தவறுகளுடன் ஆதாரங்களுடன் எதையாவது தன்னம்பிக்கையோடு அடிச்சு விடணும். தேவருக்கும் அண்ணாவுக்கும் சண்டை, எம்ஜிஆர் வந்து மருதமலை கோயிலுக்கு வந்து விளக்கேற்றினாரு, அதை கலைஞர் ஆட்சியில் கெடுத்துட்டாரு. அது நடந்தது பக்தவச்சலம் ஆட்சியில். பக்தவச்சலம் ஆட்சியில் நடந்ததை கலைஞர் எப்படி கெடுத்திருக்க முடியாது? இந்த மாதிரி நிறையா வீர சத்ரபதி மயிலாப்பூர் கபாலேஸ்வரர் கோயிலுக்கு வந்தார். இப்படி எல்லாமே எதையாவது சொல்லி ஒரு சண்டையை மூட்டி விட முடியுமா, பதட்டத்தை ஏற்படுத்த முடியுமா, மைக்கேல் பெட்டி, இப்படி பல்வேறு விஷயங்கள் நடந்தது. ஆனால் அது எதுவுமே தமிழ்நாட்டில் பெரிய லெவலில் எடுபடல. ஆனால் annamalai க்கு என்று ஒரு கூட்டம் உருவாவதற்கு அது காரணமாக அமைஞ்சிச்சு. பாஜகவுக்கு இல்லை, annamalai க்கு என்று. அதை பாஜகவினரே திட்டமிட்டு செஞ்சாங்க. annamalai ஒரு பிம்பம், இப்படி modi ஒரு பிம்பமோ annamalai ஒரு பிம்பம்ங்கிற மாதிரி விஷயங்கள் பண்ணாங்க. இப்போ தலைவர் பதவி போனதுக்கப்புறம் அவர் நான் இயல்பாக ஓய்வில் இருக்கேங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் அவரும் இங்கு களத்தில் இருக்கிறார். அதாவது பாஜக தலைவராக இருக்க நயினாரை விட எனக்கு தான் ஃபேன் பேஸ் அதிகம் அப்படிங்கிறத காண்பிக்க அவர் ரொம்ப ஆர்வமாக இருக்காருன்னு தொடர்ச்சியாக பலர் தகவல் சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யாங்கிறது வருங்காலங்களில் நமக்கே தெரிஞ்சிடும். இப்போ pawan kalyan மேட்டருக்கு வருவோம். பவன் கல்யாணை கவனிக்கும் போது இங்க பவன் கல்யாண பாஜக, தமிழ்நாட்டு பாஜகவை நீங்க கவனிங்க, தமிழ்நாட்டில் உள்ள அரசியலை பத்தி அவ்வப்போது கமெண்ட் கொடுங்கிற ஒரு அரசியலை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தப்பான பதட்டத்தை ஏற்படுத்தும் விதமாக பொய்யான தரவுகளை சொல்வதற்கான எல்லா விஷயமும் pawan kalyan வந்து ரெடி ஆயிட்டார். இன்னைக்கு நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரே நாடு ஒரே திட்டம், இதை கலைஞர் ஆதரிச்சார், ஸ்டாலின் எதிர்க்கிறார். இது யாரோட டோன் பார்த்தீங்கன்னா annamalai யோட டோன். தமிழ்நாடு பாஜக தலைவராக வர்றவங்கெல்லாம் டக்குன்னு அப்படியே ஒன்று போட்டு இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்ட்டு போயிடுவாங்க. எப்போ ஏதுன்னெலாம் கிடையாது, அவங்க பாட்டுக்கு அடிச்சு விடுவது. ஒரே நாடு ஒரே தேர்தலை பாஜகவை தவிர இந்தியாவின் எல்லா கட்சிகளையும் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இது மாநில சட்டமன்றத்தை காலி பண்ணக்கூடிய வேலை, உள்ளாட்சி அமைப்புகளை காலி பண்ணக்கூடிய வேலை, தேர்தலையே அழிக்கின்ற வேலை. தேர்தலுங்கிற ஒரு சிஸ்டத்தை அழிக்கணுங்கிறதுக்காக இவங்க கொண்டு வரதான் ஒரே நாடு ஒரே தேர்தல், புரியுதுங்களா? அவ்வப்போது முதலமைச்சர்கள் ஏதாவது பிரச்சனையாகிய ஒரு ஆட்சி கவிழ்ப்பு ஏதாவது நடந்துருச்சுன்னா அதை அப்படியே போட்டு அங்கே குடியரசுத் தலைவர் ஆட்சியை மெயின்டைன் பண்றது. குடியரசுத் தலைவர் ஆட்சியிலேயே இந்தியா முழுக்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல், தேர்தலே வேணான்னு ஹிட்லர் ஆட்சி மாதிரி கொண்டு வரலாங்கிற திட்டம்லாம் அவங்கள்ட்ட இருக்கு. அதெல்லாம் அவர் சிந்தனை கொத்து, அதுலேயே RSS Golwalkar இந்த மாதிரி ஆட்கள் ஹெட்பேக்கர்களுடைய உரைகளை படிச்சீங்கனாலே தெரியும். ரொம்ப தெளிவாக இதெல்லாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மாநிலங்கள் இருக்கக்கூடாது, தேர்தல் இருக்கக்கூடாதுன்னு அதை நோக்கி தான் போறாங்க. pawan kalyan இதை சொன்னது எனக்கு இதாக தெரியல. ஏன்னா ஒரு பாஜக ஆதரச ஒரு முழுக்க முழுக்க சங் பரிவாராகவே மாறிவிட்டார் pawan kalyan. அதனால ஒரே நாடு ஒரே தேர்தலை அவர் ஆதரிக்கலாம். இதை கலைஞர் ஆதரிச்சாரு, ஸ்டாலின் ஆதரிக்கலன்னு சொன்னார் பாருங்க, அங்கதான் ஒரு டிபிக்கல் bjp இருக்கிறார். எங்க மீனை போட்டு எங்க தூண்டில போட்டு எங்கேயாவது கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. இந்த விவேக் ஒரு படத்துல சொல்லுவார்ல, டேய் நாங்கெல்லாம் லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போடுவோம், ரைட்ல கையை காமிப்போம், ஸ்ட்ரைட்டா போயிட்டே இருப்போம்டா அப்படிம்பாங்களா. அது மாதிரி தான் pawan kalyan. அவர் நெஞ்சுக்கு நீதியெல்லாம் படிச்சிருக்காராங்க. கலைஞருடைய நெஞ்சுக்கு நீதியெல்லாம் அவர் படிச்சிருக்கிறாராம். பரவாயில்ல, நெஞ்சுக்கு நீதி தெலுங்குல டிரான்ஸ்லேட் பண்ணதெல்லாம் படிச்சிருக்காரு. இப்போ அவரை பாராட்டணும். ஏன்னா தொடர்ச்சியா சினிமா ஷூட்டிங் நடிச்சுக்கிட்டு பாஜக திருப்பதி லட்டுன்னு என்னென்னமோ அரசியலை தொடர்ச்சியா பண்ணதுக்கு நடுவுலையும் நெஞ்சுக்கு நீதியும் அவர் படிச்சிருக்காருங்கிறப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவர் சொல்ற கருத்து என்ன தெரியுமா? 1971 நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் நடத்தணும்னு சொன்னோடனே சட்டமன்றத்தையும் கலைச்சிட்டு இந்திரா காந்தியும் கலைஞரும் தேர்தல் நடத்தினாங்க. அப்ப வந்து இந்திரா காங்கிரஸ் ஸ்தாபன காங்கிரஸ்ன்னு காங்கிரஸ் ரெண்டா உடைஞ்சிருந்தது. ஸ்தாபன காங்கிரஸ்ல இருந்து இந்திரா காங்கிரஸ் தனியா உருவாகி இருந்தது. இந்திரா காங்கிரஸை திமுக ஆதரித்தது. மன்னர் மானியம் ஒழிப்புல இருந்து பல்வேறு விஷயங்களை இந்திரா காங்கிரஸுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்தாங்க. இந்திரா காங்கிரஸ் ஆதரித்த கொண்டு வந்த வி வி கிரி என்பவரே ஆதரித்தாங்க. பெரியார் கூட வி வி கிரியை ஆதரிக்கல, நீலம் சஞ்சீவ் ரெட்டியை தான் ஆதரிச்சார். ஆனா கலைஞர் வந்து இந்திரா காந்தி கொண்டு வந்த வி வி கிரியை ஆதரிச்சார். காமராஜர்லாம் நீலம் சஞ்சீவ் ரெட்டியை ஆதரிச்சாங்க. காமராஜர்ல இருந்து இருந்து அந்த ஸ்தாபன காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாருமே. இப்படி ஒரு உடைப்பு காங்கிரஸுக்கு தேசிய அளவில் வரும்போது கலைஞர் இந்திரா காங்கிரஸ் பக்கம் இருந்தாரு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்திரா காங்கிரஸ் ஆதரிச்சாங்க. காரணம், மன்னர் மானியம் ஒழிப்பு, வங்கிகள் நாட்டுடைமை ஆக்குதல் போன்ற பல்வேறான முற்போக்கான கருத்துக்களை அவங்க செஞ்சதுனால அப்படி ஒரு ஆதரவு நிலை எடுத்தாங்க. 71ல கூட்டணியே வச்சாங்க. இப்படியான நிலையில் இருக்கும்போதுதான் அவங்க இந்திரா காந்தி வந்து இப்ப எலெக்ஷன் வச்சிருவோம் அப்படின்னு அவங்க வைக்கும்போது சட்டமன்றத்தையும் கழிச்சு ஒரே எலெக்ஷனா வச்சிருவோம்னு வச்சாங்க. புரியுதுங்களா? 72ல் வரணும், 67ல தேர்தல், 72ல வரணும், அதை ஒரு ஆண்டுக்கு முன்னாடி சேர்த்து வச்சிருவோம் அப்படின்னு அவங்க வச்சாங்க. இதனுடைய அர்த்தம் ஒரே நாடு ஒரே தேர்தலை கலைஞர் ஆதரித்தார் என்ற அர்த்தம் இல்லை. இதே மாதிரி ஒரு விஷயம் வந்து எப்ப நடந்தது? 84லயும் 2 எலெக்ஷன் ஒன்னாதான் நடந்தது. அப்ப எப்படி என்ன நடந்ததுன்னா, இந்திரா காந்தி அம்மையார் இறந்துட்டாங்க, எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்கால சிகிச்சையில இருக்கிறார். அப்ப ராஜீவ் காந்தியை பார்த்து தாயில்லா பிள்ளைக்கு ஒரு ஓட்டு, எம்ஜிஆரை பார்த்து வாயிலா பிள்ளைக்கு ஒரு ஓட்டுன்னெலாம் சொல்லி ஓட்டு கேட்டாங்க. உடனே எதிர்கட்சியில் நோவுக்கு ஒரு ஓட்டு சாவுக்கு ஒரு ஓட்டாப்பா அப்படின்னு கிண்டல் அடிச்ச விமர்சனம் பண்ணாதான் அப்ப தகவல்கள் வந்து. ஸோ அப்பையும் நாடாளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் ஒன்றா வந்தது. அதற்கு பிறகு இந்த ராஜீவ்காந்தி இப்போ படுகொலை செய்த 91 அந்த சம்பவத்தின் அப்பையும் சட்டமன்றம் நாடாளுமன்றம் ஒன்று தான். 96ல திமுக தமாக மூப்பனார் ரஜினிகாந்த் ஆதரவு அந்த கூட்டணி, அதிமுக காங்கிரஸ் தனியாக நின்று 96ல மிகப்பெரிய வெற்றியை திமுக பெற்றுச்சு. அப்பையும் சட்டமன்றம் நாடாளுமன்றம் ஒன்று. ஸோ அதற்கு பிறகுதான் சட்டமன்றம் நாடாளுமன்றம் தனித்தனியான தேர்தல்களை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஸோ 96 வரையுமே அது இயல்பாகவே அப்படிதான் இருந்தது. அவ்வப்போது தனியாக வரும், அப்புறம் சேர்ந்துக்கிற மாதிரி தான் இருந்தது. அதற்கு பிறகு அடிக்கடி ஆட்சி கவிழ்ப்புகள் நடக்கும். நாடாளுமன்றம் அங்க குஜரால், தேவகவுடா, வாஜ்பாய் மாறி மாறி ஒரு நிலையற்ற தன்மையோட ஆட்சி வருவாரு. 98ல வாஜ்பாய் ஆட்சி கவிழ்ந்துரும், திருப்பி தேர்தல், அப்புறம் 99ல வந்தாரு. இந்த மாதிரியான ஒரு நிலையற்ற தன்மை இருந்த காரணத்தினாலதான் உங்களுக்கு ஒரே நேரத்துல கொண்டு வர முடியல. யோசிச்சு பாருங்க, அத்வா இவரு குஜராத் ஆட்சி போன உடனே திருப்பி ஒரு தேர்தல் சட்டமன்றத்துக்கு, அங்க தேவகவுடா திருப்பி வந்துட்டு திருப்பி போன உடனே திருப்பி ஒரு தேர்தல் சட்டமன்றத்துக்கு, அப்புறம் வாஜ்பாய் திருப்பி கவிழ்ந்த உடனே திருப்பி ஒரு தேர்தல் சட்டமன்றத்துக்கு, இப்படியே நடத்திக்கிட்டு இருந்தா என்ன ஆகுது? எல்லா ஸ்டேட்லயும் தேர்தல் மட்டும் தான் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி ஒரு சூழல் வந்ததுக்கு அப்புறம் அந்த நிலை மாறுச்சு. எப்பா மக்களவை என்னப்பா 99ஓட மக்களவை நம்ம தேர்தல் முடியுதுல, நாடாளுமன்ற தேர்தல் முடியுதுல, அடுத்து 2004 தான். எப்பா உனக்கு எப்பப்பா முடிஞ்சுச்சு? 96ல, அப்ப நீ 2001ல நடத்து அப்படின்னு நடந்துகிட்டு இருக்கு. புரியுதுங்களா? இது ரொம்ப சாதாரண விஷயம். இதுல ஒருபோதும் கலைஞர் ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற கோஷம்லாம் வைக்கல. இன்னும் சொல்ல போனா 1971ல ஒரே நாடு ஒரே கோஷம்னே வரல. அது ஒரே நேரத்துல சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் நடந்தது என்பதை தவிர்த்து ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் இந்தியாவுக்கு சிறந்ததுன்னு கலைஞரும் சொல்லல, வேற யாருமே சொல்லல. அது நடந்திருக்கு, இயல்பாக நடந்திருக்கு, அப்படி ஒரு கோஷம் வைக்கல. ஆனா இதை pawan kalyan எப்படி சொல்றாருன்னா, கலைஞர் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் சரின்னு பேசினாராம், ஸ்டாலின் அதுக்கு எதுதான் பேசினாராம்.
இவங்களுடைய கருத்தை நேரடியாக இவங்க எப்பவுமே சொல்ல மாட்டாங்க. என் கருத்து இதுதான் சொல்ல மாட்டாங்க. ஸ்டாலின் இது எதிராக பேசுறாரு, கலைஞர் இதை ஆதரிச்சாரு, இப்படி எதையாவது உலட்டி உலட்டி பேசுறதுன்னு சொல்லுவாங்கல்ல ஊர் பக்கம், அந்த உலட்டுறான்டா புரிய உலட்டி எடுக்கிறான் எப்பா சொதப்பல்பான்னு, இந்த மாதிரி எதையாவது உன்னை பேசிவிட்டு போயிருது. இப்போ யாருக்குமே எல்லா மக்களுக்கும் 1971 ஏன் வந்து திமுக இந்திரா காங்கிரஸ் கூட்டணி வச்சாங்க, ஏன் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் கலைச்சிட்டு முன்கூட்டியே தேர்தல் வச்சாங்கன்னு எல்லாருக்குமே அந்த அரசியல் நுட்பம்லாம் தெரியாது. மன்னர் மானியம் ஒழிப்பு, நாட்டுடைமையாக்கல், காங்கிரஸ் ரெண்டா உடையிறது, இந்த மாதிரி எந்த அரசியல் நிகழ்வும் 71ல என்ன நடந்துச்சுன்னா யாருக்கும் தெரியாது. என்னப்பா கலைஞரே ஆதரிச்சிருக்காராமே, அவ்வளவுதான், ஒரே போடு போ பரப்பு, அவ்வளவுதான். கலைஞர் ஆதரிச்சாரா, அந்த ஸ்டாலின் ஆதரிக்கல பாத்தீங்களா அப்படின்னு யார் சொன்னா? pawan kalyan சொன்னார். pawan kalyan யாரு? அவர் நெஞ்சுக்கு நீதியெல்லாம் படித்து தமிழ்லையும் தெலுங்குலையும் நெஞ்சுக்கு நீதியை டிரான்ஸ்லேட் பண்ணி அதை விரிவாக பேசக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலாளர். அவ்வளவுதான், முடிஞ்சு. புரியுதுங்களா இவங்களுடைய மலிவான யுக்திங்கிறது? இந்த ரஃபேல் பில்லு கொடுத்தாருல, ரஃபேல் வாட்ச் பில்லு annamalai, கடைசி வரையும் பில்லுங்க பில்லுங்கன்னா பில்லு அவ்வளவுதான். ஆனா சொன்னது சொன்னதுதான். தேசபக்தி உடையவன், ரஃபேல் வாட்ச் வச்சிருக்கேன், உதிரி பாகங்கள் எங்க வாங்குனீங்க என்ன கிடையாது. திமுகவுடைய ஊழல் பட்டியல் வெளியிடுங்கன்னா சொத்து பட்டியலை வெளியிடுவாங்க. ஜெகத்ரட்சனுக்கு தன காலேஜ், ஜெகத்ரட்சனுக்கு காலேஜ் இருக்குங்கிறத annamalai வந்து சொல்லிதான் தமிழ்நாட்டுக்கு தெரியணுமா? ஒருத்தருடைய சொத்து மதிப்புனா என்ன, ஊழல் பட்டியல்னா என்ன, வருமானத்துக்கு அதிகமான சொத்துனா என்ன, இந்த அடிப்படை பார்வை கூட இல்லாம ஒரு செய்தியாளர் சந்திப்புல இஷ்டத்துக்கு அடித்து விடுகின்ற ஒரு தன்மை அப்படிங்கிற விஷயங்கிறது இவர்களுக்கு கைவந்த கலையாக இருக்கிறது. இந்த பாரதிய ஜனதாவினர் இதை வந்து ஒரு கைவந்த கலையா பண்றாங்க. இந்த நேரத்துல தான் annamalai ஒதுங்கி இருக்கிறார். annamalai க்கு பிறகு nainar nagendiran வந்திருக்கிறார். nainar nagendiran எனக்கு முஸ்லீம்களுக்கு உறவு உண்டு, நான் கிறிஸ்தவர்களோட நட்பா பழகுவேன், நாங்களாம் மாமா மச்சாங்கிற மாதிரியான பேட்டர்ன்ல ஒரு ஏடிஎம்கே பேட்டர்ன்ல இருந்தவர். ஏடிஎம்கே dmk ல இருந்தவங்களுக்கு இந்துத்துவா மனநிலையோ வெறுப்பு அரசியலோ முஸ்லீம் எதிர்ப்போலாம் வராது. அதிமுக காரனுக்கு கலைஞர் எதிர்ப்பு இருக்கும், திமுக காரனுக்கு ஜெயலலிதாவை திட்டுவான். இப்படிதான் இவனுங்க வளர்ந்துருப்பாங்களே ஒழிய எந்த மதத்தையும் மொழியையும் எந்த மக்களையும் குறிப்பிட்டு இவங்களை இது பண்ணணும், அவங்க வழிபாட்டு தலங்களை இடிக்கணும்னு பேச மாட்டாங்க. நயினார் இந்த ஏடிஎம்கே பேட்டர்ன்ல வந்தவர். அவருக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதாவை பாராட்ட தெரியும், கலைஞரை திட்ட தெரியும். ஆனா முஸ்லீம் வெறுப்பு பேச மாட்டாரு. பாஜகவினுடைய இந்த அரசியல் அண்ணாவை திட்டுறது பெரியாரை திட்டுறது மாதிரி கான்செப்ட்லாம் அவருக்கு எடுபடாது. இல்லையா எங்களுடைய இந்துத்துவ அஜெண்டாவுக்குள்ள நீ வரலையா, குறைந்தபட்சம் இந்த வீடியோ ஆடியோ பாலிடிக்ஸ் பண்ணி எதையாவது ஒன்று சொல்லி குழப்பி விட்டுக்கிட்டு அன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா இருக்கணுங்கிற மாதிரி annamalai பாலிடிக்ஸ் அதுவும் வரலையா, அப்ப எப்படி நம்ம பாஜகவை தமிழ்நாட்டை பேசுபொருளாக்குவது என்று அவர்கள் கன நேரத்தில் யோசித்த போதுதான் ஆந்திராவிலிருந்து இதோ வருகிறேன் என்று ஒரு குரல் வந்திருக்கிறது. அவர்தான் pawan kalyan. Pawan கல்யாணை தமிழ்நாட்டில் மறைமுகமாக ஒரு பாஜக தலைவராக செயல்படுவதற்கு தான் அவங்க செயல்படுத்துறாங்க. இதை நான் சும்மா ஏதோ இன்னைக்கு சம்பவத்துல சொல்லலை, நீங்க அவன் கவனிச்சு பாருங்க. இன்னைக்கு pawan kalyan வந்து அவருடைய கார்ல ஏறுறாரு, தமிழ்நாட்டின் பாஜக மாநில தலைவர் nainar nagendiran ஏற போறாரு. உடனே பவன் கல்யாணுடைய உதவியாளர் யாரோ சொல்றாரு, நீங்க பின்னாடி கார்ல வாங்குங்கிற. பாஜக தமிழ்நாடு நயினார் நாகேந்திரனுடைய ஏரியாவுக்கு pawan kalyan வந்திருக்காரு, அவரை பின்னாடி போ எங்க தலைவர் தனியாக வருவார், அவர் படத்திலேயே சோலாவா காரில் பறந்து வந்தவருங்கிற மாதிரி அவர் தனியாக போக சொல்லியிருக்காங்க. அப்போ பவன் கல்யாணை தமிழ்நாட்டில் ஒரு பவர்ஃபுல்லான ஆளாகவும் bjpயில் ஒரு தீர்மானிக்கிற சக்தியாகவும் உண்டாக்குவதற்கான வேலையைத்தான் இந்த பாஜக பண்றாங்க. ஏன்னு கேளுங்க, அந்த மெய்யழகன் பட ஆடியோ வெளியீட்டுலாம் ஏதோ ஒன்று அங்கே ஆந்திராவில் நடந்தபோது திருப்பதி லட்டு வந்து இப்போ பேச மாட்டேன், அது சர்ச்சையாயிருக்குன்னு காமெடியாக கார்த்திக் சொன்னார். உடனே மன்னிப்பு கேட்க வச்சாருங்க pawan kalyan. மன்னிப்பு கேட்குற அளவுக்கு கார்த்தி அவ்வளோ தவறான வார்த்தை ஒன்றும் சொல்லல. திருப்பதி லட்டு இப்போ இஷ்யூ ஆயிருக்கேன்னு உடனே மன்னிப்பு கேட்கணும். நாங்கள் இந்த பரிதாபங்கள் கோபி சுதாகர் அவங்க ஒன்றும் இல்லை, சாதாரணமாக ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க. அது திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்துருச்சுனாங்க அப்படிங்கிறத வச்சு அதை ஒரு நிகழ்ச்சி பண்ணாங்க. அதை கேஸ் கொடுங்க, அதை நிப்பாட்டுங்க, வீடியோ இது பிளாக் பண்ணுங்கிற அளவுக்கு அவங்கள வந்து கொடுமைப்படுத்தினாங்க. அது எல்லாமே பவன் கல்யாணுடைய மிரட்டல். இப்போ சந்தான ஒரு படம் எடுத்தார், டிடி ரிட்டர்ன்ஸ் இந்த செகண்ட் பார்ட்ல அந்த கோவிந்தான்னு ஒரு பாடல். கோவிந்தா அரோகரா வச்சு எவ்வளவோ சினிமா பாடல்கள் வந்திருக்கு. ஏன் பவன் கல்யாணே அந்த டோன்ல ஒரு பாட்டு பாடியிருக்காருலாம் நம்ம அந்த வீடியோவில் கீழெல்லாம் நம்ம ஆட்கள் போட்டிருந்தாங்க. அதில் அவர் ஒன்றுமே இல்லைங்க. அவர் ஒரு சினிமா ரிவ்யூவருங்கிற அடிப்படையில் இந்த படத்துக்கு வந்தேன்னா உன் காசு கோவிந்தா, பாப்கார்ன் காசு கூட கோவிந்தா, கார் பார்க்கிங் கொடுக்குற 50 ரூபா கோவிந்தான்னு அது ரொம்ப சராசரியான பாட்டுங்க. அதுல அப்படி ஒண்ணுமே கிடையாது. கடவுளையோ மதத்தையோ வைணவத்தையோ திருப்பதி கோவில் அதை பத்தி எதுவுமே இல்லை. அந்த ஃபேமஸ் ட்ரெண்டில் அவங்க அந்த அந்த டோன்ல அதை பாடியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பாட்டு வந்திருக்கு. ஆனா இவர் வம்புழுக்கிறதுக்கு காரணம் pawan kalyan தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள வர்றாரு. தமிழ்நாட்டு பாஜக தலைவரே பவன் கல்யாண்ங்கிற மாதிரி ஆன ஒரு டோனுக்கு அவங்க கொண்டு வராங்க. நீங்க ஒரு மறைமுகமான ஒரு பாஜக தலைவர் pawan kalyan அப்படிங்கிற மாதிரி பவன் கல்யாணை கொண்டு வர்றாங்க. ஏன்னா pawan kalyan அளவுக்கு சங் பரிவார் வலதுசாரியா இங்க பேசக்கூடிய ஆட்கள் தமிழ்நாட்டு பாஜகல இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டு பாஜகவினர் வந்து உங்களுக்கு வந்து வலதுசாரி கருத்துக்களை அந்த அளவுக்கு தீவிரமா பேச மாட்டாங்க. பாஜக காரங்களாவே இருந்தாலும் அவங்க வந்து அந்த மாதிரி பேச மாட்டாங்க. ஆனா pawan kalyan பாருங்க, சந்திரபாபு நாயுடு விட அவர் வந்து பாஜக காரர் கிடையாது. pawan kalyan அவர் வேற ஒரு கட்சி ஜனசேனையா தான் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர் பாஜக காரரை விட தீவிரமான ஒரு சங் பரிவார ஆதரவாளராக காமிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரை மாதிரி ஒருத்தர் ஆந்திராவுக்கு மட்டும் போதாது, தமிழ்நாட்டுக்கும் இப்படி ஒருத்தர் வேணும். தமிழனா பிறந்த ஒருத்தன் இப்படி இருக்க மாட்டான், தமிழ்நாட்டுக்காரன் ஒருத்தன் இவ்வளவு தீவிரமா இருக்கிறது ரொம்ப குறைவு. ஸோ nainar nagendiran போன்றவர்கள் தலைவராக இருந்தாலும் pawan kalyan வந்து கட்டுப்படுத்தட்டும் அப்படிங்கிற அளவுக்கு போறாங்க. அது எந்த அளவுக்குன்னா தமிழ்நாட்டு மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனை பின்னாடி கார்ல போய் உட்கார சொல்லிட்டு இவரை கூட்டி வர்றாங்க அப்படின்னா யோசித்து பாருங்க. nainar nagendiran சீனியர், nainar nagendiran தமிழ்நாட்டு பாஜக மாநில தலைவர், அவர் எப்படி இவர் வந்து புறக்கணிக்கலாம்? இத்தனைக்கு இவர் அந்த கார்ல போக சொன்னா யாரோ ஒருத்தர் ரசிகர் மாதிரி ஒருத்தர் சொல்லிட்டாருன்னா pawan kalyan என்ன சொன்னோம், ஐயோ அவர் ஸ்டேட் லீடரியா, தமிழ்நாட்டு ஸ்டேட் லீடரியா bjpயினுடைய, sir sir G G G ஆவோ ஆவோ ஜி அப்படின்னு சொல்லி அவர் கூட்டு உட்கார வச்சிருக்கணும்ல. அவர் ஏதோ பின்னாடி கார்ல வானா என்ன அர்த்தம்? அப்ப இது வந்து நக்கீரன்ல வந்து இதாவே நக்கீரன் செய்தியில அதை போட்டிருக்காங்க, புறக்கணிக்கப்படுகிறாரா இவர் எப்படி இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. ஆனால் நான் இந்த செய்தி எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, nainar nagendiran தலைவராக இருந்தாலும் தமிழ்நாட்டு பாஜகவினுடைய விவகாரங்கள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பிரச்சனையை, ஏய் கடவுளை பற்றி பேசுறியா, மதத்தை பற்றி பேசுறியா, யார் நீ அப்படின்னு எதையாவது சினிமாக்காரங்களை மிரட்டுறது, இந்த யூடியூப்காரங்களை மிரட்டுறது, இந்த மாதிரி வேலைகளை செய்வதற்கு pawan kalyan தொடர்ந்து பயன்படுத்தப்படுவார் அப்படிங்கிறது தான் என்னோட நம்பிக்கை. இதை நான் இந்த வீடியோவில் ஏற்கனவே 2-3 வீடியோலையும் பவன் கல்யாணை பற்றி சொல்கிறேன். பவன் கல்யாணை இங்கே இறக்குறாங்க பாஜகவினர், பக்கத்து ஸ்டேட்டுக்கும் சேர்த்து நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற வேலையை அவங்க செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இங்கே வேலை. ஏன்னா இடியை வச்சு அவங்க ஒரு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, சிண்டைகளை உருவாக்கி கட்சிகளை உடைச்சு சிண்டைகளை உருவாக்கி ஒரு வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எதுவுமே எடுபட மாட்டேங்குதே. நம்ம பாஜக சித்தாந்தத்தின் மூலமா உள்ள போக முடியாது. வட இந்தியாவிலனா உள்ள போயிடலாம், கடவுள் பசு பாகிஸ்தான்னா அங்கே உள்ள போயிடலாம். இங்க எதுவுமே எடுபடாது தமிழ்நாட்டில். மக்கள் கேள்வி கேட்பான். சரி, கட்சிகளை உடைக்கலான்னு பார்த்தா அதுவும் பெருசா எடுபடலை. இடியெல்லாம் அனுப்பிச்சு பார்த்தா சுப்ரீம் கோர்ட் வந்து வரம்பு மீறாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்ப எதையுமே அனுப்பி இங்க எதுவுமே பண்ண முடியலையா அப்படிங்கிறப்பதான் இந்த பாஜக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுக்கு ஒரு புது பேட்டர்ன் பாணியை பயன்படுத்தி இருக்கு. பக்கத்து ஸ்டேட்ல இருக்க கூட்டணி கட்சி தலைவரான பவன் கல்யாண கொஞ்சம் தமிழ்நாட்டையும் கவனிங்க, தமிழ்நாட்டில் ஏதாவது சீண்டிக்கிட்டே இருங்க, எதையாவது பிரச்சனையை கிளப்பிக்கிட்டே இருங்க, சனாதனத்துக்கு ஆபத்துன்னு ஏதாவது பேசுங்க, இங்கே உள்ள திராவிட கட்சி தலைவர்களை விமர்சனம் பண்ணுங்க, சனாதனத்துக்கு ஒரு எதிராக பேசுறாரு அப்படி இப்படின்னு எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு தமிழ்நாட்டு கோவில்கள் கடவுள்கள் மீது அடிக்கடி பக்தியோடு வந்து கும்பிட்டுக்கிட்டே இருங்க இப்படின்னு இந்த மாதிரி அரசியலை பேசிக்கிட்டே இருக்க போறாங்க. நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நடந்த அந்த கார் சம்பவம் கூட எனக்கு அதைத்தான் உணர்த்துது. எலெக்ஷன் நெருங்க நெருங்க pawan kalyan தமிழ்நாட்டு அரசியலில் அதிகம் ஆதிக்கம் செலுத்துவார், செலுத்தப்படுவார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பா இருக்கு. இது வரப்போற வீடியோக்குள்ள நீங்க உறுதிப்படுத்துவீங்க. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, சட்டம், பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.